Hi, Bhakti Vibes with RK. இது என்னோட நியூ சேனல். இந்த சேனலில் டிவோஷனல், டிவைன் சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹே ஹாய், ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி தான் நம்ம கிருஷ்ணர் பிறந்தாரு. அதை ஒவ்வொரு வருஷமே நம்ம கோகுலாஷ்டமியாக கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதை பற்றி அந்த லாங் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் பிறந்த ரகசிய கதையை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து ஏன் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா 2024 எங்கள் வீட்டில் நடந்த கோகுலாஷ்டமி பூஜையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம வந்து கிருஷ்ணனோட ரகசிய பிறப்பு, எப்படி பிறந்தாரு, எங்க பிறந்தாரு, எப்படி கோகுலத்துக்கு வந்தாருங்க தான் பார்க்க போறோம். கம்சன் தேவகி வசுதேவருக்கு பிறந்த 6 குழந்தையை கொன்னுட்டாரு. 8வதா குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்ச உடனே அந்த குழந்தையும் கம்சன் கொல்றதுக்காக வந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்தை சிறைசாலையில வந்து எல்லாருமே தூங்கிட்டாங்க கிருஷ்ணர் பண்ண மாயாவித்தனத்தினால. யமுனா நதியில வெள்ளம் கரை புரண்டு போதையும் பொருட்படுத்தாம வசுதேவர் வந்து கூடையில கிருஷ்ணன் வச்சுட்டு மலையில போயிட்டு இருக்காரு. அப்ப வாசுகிங்கிற பாம்பு வந்து கொடையா வந்து பின்னாடியே வருது. வசுதேவர் கிருஷ்ணனை தன்னோட நண்பனான நந்தகோபர் யசோதா வீட்டுல கோகுலத்துல வந்து விடுறாரு. அங்கதான் வந்து கிருஷ்ணன் இப்ப வளர்ந்துட்டு இருக்காரு. கோகுலத்துல இருக்க மக்களுக்கு செல்ல குழந்தை கிருஷ்ணன் வளர்ந்துட்டு வர்றாரு. கம்சனோட அட்டகாசம் தாங்க முடியல, அவன் அழிக்கணும் முடிவு பண்றாரு. இதனால வந்து தன்னோட அப்பா அம்மா பத்தியான கதையும் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால கம்சன் இருக்கும் அரசவைக்கே போய் அவனை கொல்றாரு. அந்த கொல்ற திருநாள் தான் தீபாவளியை நம்ம இன்னும் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ இந்த கதையில வந்து வெண்ணெய் எந்த அளவுக்கு கிருஷ்ணனுக்கு முக்கியம், ஏன் திருடி சாப்பிட்டாரு, அதை பத்தியான புராண கதை, இதை உலக மக்களுக்கு அவர் என்ன உணர்த்த நினைச்சாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருஷ்ணன் வாழ்ந்த காலத்துல கோகுலத்துல எல்லா பெண்களும் வந்து மாடை மேய்த்து அதுல இருந்து வர பாலை எடுத்து தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் செஞ்சாங்க. அந்த வெண்ணெய் வெண்மையாகவும் தூய்மையாகவும் மணமாவும் இருந்துச்சு. அந்த வெண்ணெயை பார்க்கும்போது கிருஷ்ணருக்கு பேரானந்தமாவும் சந்தோஷமா இருந்தது. எப்படியாவது சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. அதனால யாரும் கோகுலத்துல இல்லாத போது அவங்க வீட்டுக்குள்ள வீடு புகுந்து வெண்ணெயை திருடி சாப்பிடுறாரு. அதுல அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆனா இங்கேதான் வந்து உலக மக்களுக்கு கிருஷ்ணர் உணர்த்த விரும்புறது என்ன அப்படின்னா, வெண்ணெய் போலவே தூய்மையான இதயத்தை இறைவன் திருடி கொள்வான். கிருஷ்ணருக்கு அதுல ஒரு பெரிய ஆனந்தம். இந்த வெண்ணெய் மூலமா கிருஷ்ணன் நமக்கு உணர்த்தும் கதை இதுதான். நிர்மலமான தூய அன்பை எப்போது இறைவன் எடுத்துப்பான். இதான் கிருஷ்ணர் உணர்த்தும் வெண்ணெயின் ரகசியம் இது. இதனாலதான் அவரோட பூஜையில வந்து வெண்ணெய்க்கு எப்பவும் முதன்மையான இடம் கொடுத்திருக்காங்க. கோகுலாஷ்டமியில எப்பவும் வெண்ணெய் இல்லாம உங்களுக்கு கோகுலாஷ்டமியே முடியாது. இந்த வருஷமும் நீ கோகுலாஷ்டமியில கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வச்சு உங்களோட வேண்டுதலை வச்சு நடக்கணும் அப்படிங்கறத நான் வேண்டிக்கிறேன். நான் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. கோகுலாஷ்டமி சிறப்பா கொண்டாடுங்க. இப்போ 2024 என் வீட்டில் நடந்த பூஜையை பத்தி பார்க்கலாம். என்னோட அப்பாவுக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பையிலேருந்தே அவர் நிறைய கலெக்ஷன்ஸ் கிருஷ்ணர் வச்சிருக்காரு. அதுல வந்து பாதி தான் இங்க நான் வச்சிருக்கேன் நான். ஸோ நாங்கள் எப்பவுமே வீட்டில் வந்து மா கோலம் இந்த மாதிரி போட்டுட்டு துளசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பூஜை பண்ணுவோம். அது பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீடு ஃபுல்லா வந்து கிருஷ்ணர் பாதம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுல வந்து மலர் தூவி கிருஷ்ணர் வரார், கிருஷ்ணர் வரார், கிருஷ்ணர் வரான்னு சொல்லி நாங்க போய்கிட்டே இருப்போம். நாங்க அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சஷ்டிக்கு இருந்தனால அவனை வச்சுதான் நாங்க பாதம் போட்டோம். நாங்க எங்களோட ஃபர்ஸ்ட் கோகுலாஷ்டமி அது ரொம்ப சிறப்பா எங்க நேட்டிவ்ல கொண்டாடணும் நாங்க. ஸோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம் எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி பாதங்கள் போட்டு அங்கே டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா krishnan அப்பா எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ ஒய்ஃப் வந்து பக்ஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரூட்ஸு எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் கிருஷ்ணனுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாமே இருந்துச்சு. நவாப்பழம், பொரி, பொட்டுக்கடலை, லட்டு, வெண்ணெய், எல்லாமே எல்லா திங்ஸுமே நம்ம வச்சுருந்தோம். நம்ம பார்த்து இதெல்லாம் ஒரு வாரமாகவே நாங்கள் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். செய்ய வேண்டியதை செய்வோம் நாங்கள். இந்த மாதிரி டெக்கரேட்டிவ்ஸான எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 1 மந்த் பிஃபோராகவே நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம் நாங்கள். ஸோ பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான நைவேத்தியம் கிருஷ்ணருக்கு. ஸோ ராதை, கிருஷ்ணர் எல்லா விதமான சிலையும் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அது மாதிரி பூஜை பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். பட் நான் வந்து இந்த வருஷம் வந்து எங்களால் பூஜை பண்ண முடியல. அது என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன ரீசனுங்கிறத சொல்கிறேன். நான் என்னோட இன்னொரு சேனலான நம்ம RPS family life vlog, அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட vlog எல்லாம் போடுவேன். அதில் வந்து என்ன ரீசன் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க நீங்களும். இந்த இறைவனோட பாதத்தை பார்க்கறதே அவ்வளோ ஒரு ஆனந்தம் எனக்கு. இந்த குருவாயூர்ல எங்கள் அப்பா வந்து 1980s வந்து அந்த கிருஷ்ணர் வாங்கியிருந்தாரு. அவ்வளோ அற்புதமா இருக்கும். இன்னமுமே சந்தன மரத்தால செஞ்ச krishnan அது. இது என்னோட கிரியேட்டிவான ஒரு விஷயம்தான். அந்த வாஸ்து தண்ணி போட்டு பூவெல்லாம் போட்டு அது மேல அந்த போட்ல வர மாதிரி இது மாதிரி எங்க நாங்க கிருஷ்ணர் பார்த்தாலுமே எங்க வீட்டுல இருக்க நாங்க வாங்கிடுவோம் நாங்க. ஸோ காமதேனு எல்லாமே எங்க வீட்டுல இருக்க ராதை, கிருஷ்ணர், மீரா எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம் நாங்கள். ஸோ எல்லாமே வந்து வருஷத்துல இந்த மாதிரி எடுத்து செலிப்ரேட் பண்ணி அதை செய்யறதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் எங்களுக்கு.
உங்கள் வீட்டில் நீங்கள் கோகுலாஷ்டமி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, அதுக்கு என்ன ப்ரிப்ரேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன் நான். ஸோ அவருக்கு பிடிச்ச எல்லா நெய்வேத்தியமும் பாருங்களேன் நான் வச்சுருப்பேன். நான் வந்து நவாப்பழம், அவல், அதில் வெல்லம் போட்டு வச்சுருப்போம் நம்ம. அதே மாதிரி லட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் வச்சுருப்போம். தென் இது வெண்ணெய் இல்லாமல் வந்து கண்டிப்பாக கோகுலாஷ்டமி இருக்காது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதோட புராண கதையும் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. அதேமாதிரி பழம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழமுமே வச்சுருப்போம் நம்ம. ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், சோளக்கருது, கரும்பு, என்னென்ன திங்ஸ் நமக்கு கிடைக்குமோ எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ணருக்காக வச்சு நெய்வேத்தியம் வச்சுருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் இந்த 5 பொருள் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணுங்க. பால், தயிர், மோர், வெண்ணெய், இது ரொம்ப முக்கியமான இது. அவருக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கந்தர்ப்பம், அதாவது இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுய்யம், இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். எள்ளடை, முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, பால்னால் அவ்வளோ இஷ்டம் அவருக்கு. அதில் தேன் கலந்து நாங்கள் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே டெக்கரேட்டிவ்ஸாக நாங்கள் பண்ணியிருக்கோம். யாரும் வந்து நம்ம krishnan வந்து இவ்வளோ பொருள் வச்சாதான் நம்ம வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவார், நமக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு சத்தியமாக நினைக்காதீங்க.
உங்களால் முடிஞ்சது வெறும் நீங்கள் சக்கரை வச்சு கும்பிட்டிங்கன்னா கூட சந்தோஷமாக ஏற்றிக்கிட்டு சாப்பிடுவார். உங்களுக்கு அந்த குசேலன் கதை தெரியும் இல்லையா? எல்லாரும் கொண்டு வந்து விருந்தே படைப்பாங்க. ஆனால் அந்த குசேலன்ட்ட இருக்க ஒரு பிடி அவல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவ்வளோ ஒரு ஆனந்தமாக சாப்பிடுவார். ஸோ கிருஷ்ணன் வந்து அவ்வளோ எளிமையான கடவுள். உங்களுக்கு எல்லாரும் ஈஸியாக கும்பிடவும் முடியும். அவர் நினச்ச விஷயங்களை நிறைவேற்றியும் கொடுப்பாரு உங்களுக்கு. இந்த மாதிரி கிருஷ்ண கோகுலாஷ்டமி நீங்கள் வந்து கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் வேண்டுங்க. நான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அடுத்த கோகுலாஷ்டமியில் கிடைக்கும். குழந்தைங்க இருப்பாங்க, ஆனால் படிக்க மாட்டாங்க, அடம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் krishnan மாதிரி வேஷம் போட்டு அந்த குழந்தைய கிருஷ்ணா பாவிச்சு எல்லாமே செய்யுங்க. கண்டிப்பாக அந்த krishnan அவருக்குள்ளே பூந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தைய வந்து நல்லா படிக்கவும் அடம் பண்ணாமல் இருக்கும். இதே பொம்பளை குழந்தையா இருக்குங்க பரவாயில்ல, கிருஷ்ண வேஷம் போடுங்க, அது ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி இல்லையா, அவரை krishnan நமக்கு பிடிக்கும். ஆனால் கிருஷ்ணருக்கே பிடிச்ச ஆள் யார் தெரியுமா? ராதை. அந்த ராதை வேஷம் பொம்பளை குழந்தையா இருந்தால் அதுக்கு போட்டு அழகு பாருங்கள். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். இந்த கோகுலாஷ்டமியில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். எனக்காக வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் நான் கொண்டாட முடியாது, எனக்காக என்னோடய வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் எனக்காக ப்ரே பண்ணிக்கணும். சஷ்டிக்கு என் பையன் நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கோங்க எனக்காக. உங்களோட பிளெஸிங்ஸில் கண்டிப்பாக எனக்கு வந்து நல்லது நடக்கும் எனக்கு. அதே மாதிரி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த புராண கதைகள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த புராண கதையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு Bhakti Vibes With RK அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஸ்டோரிஸ் போட்டிருக்கேன், புராணங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம RPS family life vlog அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சண்டே vlog இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன் நான். அதையும் லைக் பண்ணி பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா RK Sashtik home cooking channel அப்படிங்கிறது இருக்குது. அதில் குக்கிங்ஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோகுலாஷ்டமியில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க. நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், என்ன மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலுமே நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து ஒரு வேண்டுதலாக வைக்கணும். மல்டிப்புளாக வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறது ரொம்ப கஷ்டம். அது ஒவ்வொரு கோரிக்கையாக வைங்க. உங்களுக்கு எது முக்கியமான ப்ரியாரிட்டின்னு பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமி நல்ல விதமாக அமையும். என்னோடய கிருஷ்ணரை பாருங்கள், எல்லாருமே அவ்வளோ ஆனந்தமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. வெண்ணெய் அவங்க வாயில் வச்சுருப்போம் நம்ம. ஸோ அவங்க ஹாப்பியாக இருக்க மாதிரி நம்மளையும் ஹாப்பியாக வச்சுப்பாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும். பாய்.